இஸ்ரேலுக்கு பிரிட்டன் வைத்த செக் இது ஒரு சாதாரண மிரட்டல் அல்ல, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க எச்சரிக்கை. காசாவில் நடக்கும் இந்த செயற்கை பஞ்சத்தை நீங்கள் நிறுத்தவில்லை என்றால் பாலஸ்தீனத்தை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று பிரிட்டன் பிரதமர் கெய் ஸ்டார்மர் விடுத்திருக்கும் இந்த ஒற்றை அறிவிப்பு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. காசாவின் நிலைமை இன்று உலகையே உலுக்குகிறது. போர் மரணங்கள் 60,000 தாண்டிவிட்டது. அதைவிட கொடுமை, உணவுக்காக வரிசையில் நின்ற மக்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 600க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உலக நாடுகள் அனுப்பும் உணவு லாரிகளை இஸ்ரேல் உள்ளவிடாமல் தடுத்து நிறுத்தி ஒரு செயற்கையான பட்டினி பஞ்சம் உருவாக்கப்படுகிறது. இந்த மனிதாபிமானமற்ற செயலைக் கண்டு பிரிட்டனின் பொறுமை இப்போது எல்லை மீறி போயிருக்கிறது. பிரிட்டன் பிரதமர் கெய் ஸ்டார்மர் இந்த விவகாரம் குறித்து அமெரிக்க அதிபர் டிரம்புடன் ஸ்காட்லாந்தில் ரகசியமாக பேசியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.